தமிழ்நாட்டு அரசினுடைய சட்டங்களை எல்லாம் கிடப்பில் போட்டு வைத்து தமிழ்நாட்டிலே நலத்திட்டங்கள், கல்வி திட்டங்கள், இதர திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த தடை செய்து வந்த தமிழ்நாட்டினுடைய ஆளுநரினுடைய எதேச்சதிகார போக்கிற்கு உச்ச நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கிறது என்பது வரவேற்கக்கூடியது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் எல்லாம் ஆளுநர்கள் மாநில அதிகாரத்திற்குள் தலையிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி செயல்படாத வகையில முடக்குகின்ற வேலை செய்து வந்தார்கள். தமிழ்நாட்டிலும் பல்வேறு திட்டங்கள் முடங்கி போயிருந்தன. மிக குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பின் மீது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வந்தது. நமக்கான கல்வி நிதியை வழங்குவதில் தடை ஏற்படுத்துவதிலிருந்து, நீட் சட்டத்தை நம் மீது திணிப்பதிலிருந்து ஆரம்பித்து பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்துவது என்று தொடர்ச்சியாக செய்து வந்த அந்த போக்கு என்பது தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்து நிற்கிறது. அந்த உயர்வினை தடுக்கின்ற வகையில் தான் பாரதிய ஜனதா கட்சி நடந்து வந்தது. அதற்கு ஏற்ற வகையிலே தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவி அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு முட்டுக்கட்டைகளை இட்டு வந்தார். அந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது தகர்ந்து ஆளுநருடைய எல்லை எது என்பதை உச்சநீதிமன்றம் வரையறுத்து கூறியிருக்கிறது. இது மாநில உரிமைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பெற்றிருக்கிறது என்பது வரவேற்பிற்குரியது. இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமான உரிமையை பயன்படுத்துகின்ற வகையில் அந்த ஆளுநர்களை அவருடைய எதேச்சதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு துணிச்சலை இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த வகையிலே இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த வகையிலே தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அந்த ஆளுநர் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை. அது விரைவில் நிறைவேறும் அல்லது நிறைவேற்றுகின்ற வகையில் மக்கள் இயக்கங்கள் போராட்டத்தை மேற்கொள்ளும் என்பதை இச்சமயத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.